ரவி மற்றும் பானு திருமணமாகி ஒரு மாதமே ஆன புதுமண தம்பதியர். மாமியார் தனம். தன் மகன் தனது பேச்சை மட்டுமே கேட்க வேண்டும் என்று நினைக்கும் மாமியார்தான் தனம். ரவியும் அதற்கு சலித்தவன் கிடையாது. தனது அம்மாவின் தலை அசையாமல் அவன் எந்த ஒரு முடிவும் செய்ய மாட்டான். ஒரு நாள் ரவி மொட்டை மாடியில் தேநீர் அருந்தி கொண்டிருக்கும் போது பானு, ரவி எனக்கு கொஞ்சம் பணம் வேணும். எதுக்கு? என்னோட ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப பழசாயிடுச்சு, அதனால் கொஞ்சம் புதுசாக ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும். அது மட்டும் இல்லை, எனக்கு கொஞ்சம் பர்சனல் திங்ஸ் வாங்க வேண்டியிருக்கு. உடனே ரவி, சரி பானு, நீ அம்மா கிட்ட கேட்டுக்கோ. நான் எப்படி உங்கள் அம்மா கிட்ட காசு கேட்க முடியும்? நான் அம்மா கிட்ட காசு கொடுத்துட்றேன், நீ உனக்கு என்ன தேவையோ அதை அம்மா கிட்ட கேட்டு வாங்கிக்கோ. என்ன ரவி, எனக்கு என்ன வேண்டும் என்பதை நீங்கள் என்னிடமே கொடுக்கலாமே, அதை எதுக்கு உங்கள் அம்மா கிட்ட கொடுக்கணும்? அதற்கு ரவி, எங்கள் அம்மா கிட்ட கொடுக்கறதுல உனக்கு என்ன பிரச்சனை? நான் வேலைக்கு போன நாள் முதலே சம்பள கவரை எங்கள் அம்மா கிட்ட கொடுத்து தான் எனக்கு பழக்கம். எனக்கு ஏதாவது தேவை இருந்தால் கூட எனக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதை எங்கள் அம்மா கிட்ட கேட்டு தான் வாங்கிப்பேன். இப்போ திடீர்னு சம்பள கவரை எப்படி நான் உங்ககிட்ட கொடுக்க முடியும்? உடனே பானு, நான் உங்களோட சம்பளம் முழுமையும் என்கிட்ட கொடுக்க சொல்லி கேட்கல. அதற்கு ரவி, அதெல்லாம் முடியாது பானு, நான் அம்மா கிட்ட காசு கொடுத்துட்றேன், உனக்கு எவ்வளவு தேவையோ அதை நீ எங்கள் அம்மா கிட்டேயே கேட்டு வாங்கிக்கோ. என்னால் என்னோட பழக்கத்தை திடீர்னு மாற்றிக்கலாம் முடியாது. அதனால் கோபப்பட்ட பானு, அப்படின்னா எனக்கு மாதம் மாதம் ஆகிற பீரியட்ஸ் கூட பேடு வாங்க உங்கள் அம்மா கிட்ட தான் நான் கையேந்தி நிற்கணுமா? எனக்குன்னு ஒரு தொகையை கொடுத்தா தானே எனக்கு என்ன தேவையோ அதை நான் போய் வாங்கிக்க முடியும். அதற்கு ரவி, இல்லை அது அது என்று தலையை சொரிந்தபடி, அம்மா ஏதாவது என்ன தப்பாக நினைப்பாங்களோன்னு. அதை கேட்டவுடன் பானு கோபத்தில் அந்த இடத்தை விட்டு சென்றாள். பிறகு ரவி தனது தாயின் அருகில் சென்று அமர்ந்தான். அப்போது ரவி தனது தாயிடம் அம்மா என்று பேசத் தொடங்கும் முன்பே சமையலறையில் இருந்து பானு எட்டி பார்த்தாள். அப்போது தனம், என்ன ரவி, உனக்கு அலுவலகத்தில் வேலையெல்லாம் எப்படி இருக்கு? ஓகேதாம்மா, நீங்கள் வீட்டிலேயே முடங்கி கிடக்குறீங்க, நாம ஏன் வெளியில் எங்கேயாவது போய் வரக்கூடாது? உனக்கு அலுவலகத்தில் லீவு கிடைக்குமாப்பா? ஞாயிற்றுக்கிழமை விடுமுறைதாம்மா, அப்போது நாம் போகலாமே. இல்லை ரவி, உனக்கு இப்போதான் புதிதாக திருமணமாகியிருக்கு. பானு நம்ம வீட்டுக்கு வந்ததுலேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக வெளியே எங்கேயுமே போனது கிடையாது. நீ பானுவை அழைச்சிட்டு போ, உங்களுக்கு நடுவில் நான் எதுக்கு? என்னம்மா, எனக்கு முதல்ல நீங்கள் தான் முக்கியம். இல்லைப்பா, உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில நந்தி மாதிரி நான் எதுக்கு என்றவுடன் ரவி பானுவை அழைத்து, பானு, அம்மாவை நீயே கூப்பிடு, நீ கூப்பிட்டால்தான் அம்மா நம்முடன் வருவாங்க. உடனே பானு, அம்மா நீங்களும் எங்க கூட வாங்க. பிறகு அனைவரும் வெளியில் செல்வதற்காக தயாராகினர். அப்போது காரில் ஏறிய பானு காரின் முன் இருக்கையில் சென்று அமர்ந்தாள். அதனை பார்த்த ரவி உடனே, பானு, நீ முதல்ல பின் இருக்கையில போய் அமரு. நான் இந்த முன் இருக்கையில் அமரக்கூடாதா ரவி? இல்லை, எனக்கு எப்போதுமே முன் இருக்கையில் எனக்கு எங்கள் அம்மா தான் இருக்கணும். அதை கேட்டவுடன் தனம் நகைப்பு சிரிப்பு சிரித்து கொண்டபடியே முன் இருக்கையில் வந்து அமர்ந்தாள். அதனை பார்த்த பானு, என்ன ரவி இப்படி இருக்காரு, எல்லா நேரமும் அவங்க அம்மாவுக்கே முன்னுரிமை கொடுக்கறாரு, அப்படின்னா நான் அவருக்கு முக்கியம் இல்லையா என்ற கேள்விகளை தனக்குத்தானே கேட்டபடியே பயணத்தை தொடர்ந்தாள். மறுநாள் காலை பானு மற்றும் ரவி இருவரும் தனது நண்பனின் திருமணத்திற்கு செல்வதற்காக தயாராகினர். அப்போது தனம் பானுவை பார்த்து, என்ன பானு, இது என்ன ட்ரெஸ்ஸு? இந்த குடும்பத்தில் யாரும் இப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ணக்கூடாது. ஏண்டா ரவி, நீ உன் மனைவி கிட்ட சொல்ல மாட்டியா? கல்யாணத்துக்கு போறீங்க, ஒரு புடவை கட்டி தலை நிறைய பூ வச்சு கூட்டிட்டு போகக்கூடாது? இல்லைம்மா, இந்த ட்ரெஸ்ஸு தான் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது, அதனால தான். ஏப்பா ரவி, பானுவுக்கு தான் நம்ம குடும்ப வழக்கம் தெரியாது, உனக்குமா முதல்ல உன் மனைவியை புடவையை கட்டிட்டு கூட்டிட்டு போ. உடனே ரவி பானுவை பார்த்து, பானு, நீ முதல்ல புடவை கட்டிட்டு வா, நான் கடைக்கு போய் மல்லிப்பூ வாங்கிட்டு வரேன் என்று கிளம்பி விட்டான். அறைக்கு சென்ற பானு, ஆடை சுதந்திரம் கூட எனக்கு கிடையாதா? அவங்க அம்மா சொன்ன உடனே மறுத்து ஒரு வார்த்தை கூட பேசல. அவங்க அம்மாவை பார்க்கறதுக்கு முன்னாடி வர இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப நல்லா இருக்கு, ஆஹா ஓஹோன்னு என்னை பற்றி என்னென்னமோ சொன்னார். இப்போ அவங்க அம்மா ஒரு வார்த்தை சொன்ன உடனே புடவையை கட்டிட்டு வான்னு சொல்கிறாரு. அம்மா மேலே பாசம் இருக்க வேண்டியதுதான், அதற்கென்று இப்படியா என்று முணுமுணுத்தபடியே சேலையை ஒரு வழியாக கட்டி முடித்தாள். ஓரிரு மாதங்களுக்கு பிறகு பானு ரவியிடம், ரவி, என்னோட தம்பிக்கு அடுத்த வாரம் திருமணம், நாம் ரெண்டு பேரும் கண்டிப்பாக திருமணத்துக்கு போகணும். ஆமாம் ஆமாம், உன் தம்பி கல்யாணம் அடுத்த வாரம் தானே? ஆமாம், எந்த தேதி வருது? 17ஆம் தேதி. சரி, அப்படின்னா 16ஆம் தேதி கிளம்புனா சரியாக வரும். என்ன ரவி இவ்வளவு அசால்ட்டாக பதில் சொல்கிறீங்க? வேற நான் என்ன பண்ணணும்? இல்லை, அவன் என்னோட தம்பி, அவனை கல்யாணத்துக்கு நாம் ஏதாவது செய்யணும் இல்லையா? அதனால் என்னோட தம்பி கல்யாணத்துக்கு ஒரு செயின் போடலாம்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நாம் அங்கே ஊருக்கு போகணும். சரி, நீ சொன்ன மாதிரியே நாம் கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அங்கே போகலாம். ஆனால் அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலாமே என்று தன் தாயை பார்க்க சென்றான். பிறகு ரவி தனத்திடம், அம்மா, பானுவின் தம்பி கல்யாணம் வர 17ஆம் தேதி வருது, அதனால் நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவங்க ஊருக்கு போகணும்.
என்ன ரவி, உன் மனைவி தான் புரியாம பேசுறானா, நீயும் அவ சொல்லுறதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இருக்க? என்னம்மா என்ன சொல்றீங்க? ஆமாப்பா, கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீ ஏன் அங்கே போகணும்? என்னம்மா, அது பானு தம்பியோட கல்யாணம். இல்லப்பா, நீ என்ன இருந்தாலும் அந்த வீட்டு மாப்பிள்ளை இல்லையா? நீ போய் அந்த வீட்டு கல்யாணத்துல வேலை செய்யறதா? நீ அது மாதிரி அங்கே போய் வேலை செஞ்சா மரியாதை தான் உனக்கு கிடைக்குமா? நீ கல்யாணத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கிளம்புனா போதும் என்று மீண்டும் கேள்விகளை தொடங்கிய தனம், ஆமா, நீ என்னப்பா அந்த பையனுக்கு செய்ய போற? பானு அவனுக்கு ஒரு பவுன்ல செயின் போடலாம்னு ஆசைப்படுறாமா. இங்க பாரு ரவி, இப்போ தங்கம் விற்கிற விலையில உன்னால ஒரு பவுன் எடுக்க முடியுமா? இப்பதான் உனக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு. கல்யாண கடனே ஏகப்பட்டது இருக்கு. இப்போ இவ்வளவு பெரிய செலவு தேவைதானா? இல்லம்மா, என்ன இருந்தாலும் நானும் ஏதாவது பெருசா செஞ்சாதானே எனக்கும் கொஞ்சம் கௌரவமா இருக்கும். நீ சொல்றது சரிதான்ப்பா, ஆனா ஒரு பவுன் செயின் எல்லாம் ஒன்று வேண்டாம். பேசாம ஒரு 2001 மொய்யை எழுதிட்டு வா, அது போதும். இதற்கு மேல் தன் தாயிடம் ஏதாவது கூறினால் கண்டிப்பாக தனது தாய் அதனை தடுத்து நிறுத்துவாள் என்று அறிந்த ரவி சரி என்று ஒரே வார்த்தையில் பதில் கூறினான். இவை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த பானு ரவியை தனியாக அழைத்து, என்னங்க, உங்க வீட்டு கலெக்டர் அம்மா உங்களுக்கு உத்தரவு கொடுத்தாச்சா? என்ன பேசுற? நீங்களும் உங்க அம்மாவும் பேசுனதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். இதுவே உங்க வீட்டில் ஒரு கல்யாணமாக இருந்தா கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போகணும்னு உங்க அம்மா சொல்லியிருப்பாங்க. என்ன இருந்தாலும் இது என் தம்பி கல்யாணம் தானே, அதனால தான் ஒரு பவுன் செயினை கூட கால் பவுன் மோதிரமாக மாற்றிட்டாங்க. இங்கே பாரு பானு, நீ அம்மா பேசியதெல்லாம் பொருட்படுத்தாத. எனக்கு உன் தம்பிக்கு என்ன செய்யணும்னு நன்றாகவே தெரியும். தெரியும் தெரியும், அதான் உங்கள் அம்மா சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டி பொம்மை மாதிரி தலையை தலையை ஆட்டிக்கிட்டு இருந்தீங்களே, அப்போவே தெரியும் நீங்கள் என் தம்பிக்கு என்ன செய்ய போறீங்கன்னு. பானு பேசியதை கேட்ட ரவி, இப்போ நான் என்ன பேசினாலும் அது உன் காதில் விழப்போறதில்ல என்று சொல்லிக்கொண்டு தனது பைக்கை எடுத்துக்கொண்டு நண்பர்களை பார்ப்பதற்காக வெளியில் கிளம்பி சென்றான். அங்கே ரவியின் நண்பன் தினேஷ், என்னடா புது மாப்பிள்ள, வாழ்க்கை எப்படி போகுது? கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து இந்த பக்கம் ஆளையே காணா. இல்லடா மச்சான், வீட்டில் எப்போ பாரு ஒரே சண்டை. என்னடா மாமியார் மருமகள் சண்டை தானா? ஆமாண்டா, என் மனைவி நீ சரியான அம்மா பிள்ளைன்னு என்னை எப்போ பாரு திட்டிக் கொண்டே இருக்கா. எங்கள் அம்மா உனக்கு கல்யாணம் ஆனதால நீ என்னை மறந்துட்டியான்னு என்ன கேட்குறாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் நான் தாண்டா மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். டேய், பொதுவாக பொண்டாட்டிங்க எல்லாருக்குமே தன்னுடைய கணவன் தனக்கு முன்னுரிமை கொடுக்கணுங்கிற ஆசை தான் அதிகமாக இருக்கும். என்னோட மனைவி கூட அப்படிதான். எனக்கும் கல்யாணம் ஆன புதுசில் இது போன்ற பிரச்சனையெல்லாம் வந்தது.
அம்மா நம்மளை பெற்று வளர்த்து ஆளாக்குனவங்க, பொண்டாட்டி நமக்காக எல்லா உறவையும் உதறி தள்ளிட்டு வந்தவ. இதில் யார் பக்கம் நான் நிற்கிறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியாமல் ரொம்ப குழம்பி போயிருந்தேன்டா. அதனை கேட்ட ரவி, பிறகு எப்படிடா இவங்க ரெண்டு பேரையும் நீ சமாளிக்கிற? உங்கள் அம்மா சொல்கிற எல்லாத்துக்கும் தலையாட்டுறதை முதல்ல நிறுத்து. உங்கள் அம்மா சொல்லக்கூடிய விஷயங்களில் ஏதாவது உண்மையான காரணம் இருந்தால் மட்டும் அது சரின்னு எடுத்துக்கோ. ஒரு நாள் எனக்கும் என் மனைவிக்கும் இப்படி தான் ஒரு பெரிய சண்டை. அப்போது ஒரு நாள் என் மனைவி என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டா. நான் உங்கள் அம்மா கிட்ட எனக்கு என்ன தேவையோ எவ்வளவு தேவையோ அந்த பணத்தை கேட்டு வாங்கிக்க வேண்டிய இதே போன்ற சூழ்நிலை எனக்கு எங்கள் வீட்டில் கிடையாதுங்க. ஒருவேளை நான் வேலைக்கு போய் கை நிறைய சம்பாரித்து அதை என்னோட அப்பா அம்மா கிட்ட கொடுத்து உங்களுக்கு தேவையான செலவை எங்கள் அப்பா அம்மா கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்கன்னு சொன்னால் உங்களால் முடியுமா? எனக்கு எவ்வளவு தேவையோ அதை எங்கள் அம்மா கிட்ட போய் வாங்கிக்கோன்னு சொல்கிறீங்களே. வீட்டில் தீபாவளி பண்டிகை என்று ஏதாவது ஒரு நல்ல நாள் வரும்போது பொண்ணுங்க தீட்டாக கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஒரு வேளை நீங்கள் சொன்ன மாதிரி தீபாவளியோ இல்லை ஒரு பண்டிகை நாளன்று தீட்டான பின்பு இதற்காக வேண்டி உங்கள் அம்மா கிட்ட பணம் கேட்டேன். அந்த நாள் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? நல்ல நாள் அன்னைக்கு ஒரு பொம்பளை தீட்டாகலாமா? இவ என்ன பாவம் பண்ணாலோ என்று சொல்லி அந்த நாள் முழுவதும் என்னை ஒதுக்கி வச்சிருவாங்க. அது மட்டும் இல்லை, நான் வெளியே கூட வர முடியாது. இதுதான் உங்கள் ஆசைனா நான் உங்கள் அம்மா கிட்ட கேட்டு பணம் வாங்கிக்கிறேன். அன்றைக்கு மனைவி சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் என்னை ரொம்ப காயப்படுத்திருச்சு. அவ சொல்கிறதும் நியாயம்தானே ரவி. பொண்ணுங்க இது மாதிரியான சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம அம்மா கிட்ட எப்படி கையேந்தி காசு வாங்க முடியும்? போதாததற்கு என்னோட மனைவி நல்லா படித்தவ, கை நிறைய சம்பளம் வாங்கி கொண்டிருந்தா. ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு நான் எங்கள் அம்மாவோட பேச்சை கேட்டு அவளை வேலைக்கு கூட அனுப்புறதை நிறுத்திட்டேன். எப்படியெல்லாம் கேட்டு கேட்டு ஒரு பேடு வாங்க கூட அவங்க நம்ம அம்மா கிட்ட கையேந்தி நிற்கணும்னா அது எவ்வளவு பெரிய கொடுமை. அன்றைய நாளிலிருந்து தான் எங்கள் அம்மாவிடம் எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு புரிஞ்சு நடந்துக்க ஆரம்பித்தேன். நியாயம் யார் பக்கம் இருக்கோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தேன். இன்றைக்கி என்னோட வாழ்க்கை நிம்மதியாக இருக்குது. மாமியார் மருமகள் சண்டை கூட எங்கள் வீட்டில் இல்லை. சரிடா ரவி, நேரமாயிடுச்சு, என்னோட மனைவி என்னை தேடுவா என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்றான் தினேஷ்.
பின்பு வீட்டை நோக்கி நடக்கத் தொடங்கினான் ரவி. ஒரு சில வாரங்களுக்கு பிறகு ரவியின் அம்மா தனம், என்னப்பா ரவி, உன்னோட மனைவி இன்னும் வீட்டுக்கு வரல? அவ எப்போ இந்த வீட்டுக்கு வர்றது? எனக்கு எப்போ இரவு உணவு தயார் பண்ணுவது? உன்னோட மனைவி வேலைக்கு போகணும்னு என்ன கட்டாயமா? வீட்டில் இருந்து வேலையை பார்க்க வேண்டியது தானே? என்னம்மா, அவ படித்தவ, படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை பார்க்கணும்னு நினைக்கிறா. இதில் என்ன தப்பு இருக்கு? தப்பு இல்லைதான்ப்பா, ஆனால் இந்த வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்கறது? எனக்கும் வயசாகிக்கிட்டே போகுது. உனக்கு கல்யாணம் பண்ண பிறகும் 3 வேளையும் நான் தான் சமைக்கணும்னா அது எப்படி ரவி? உன்னோட மனைவி கூட மாட எனக்கு ஒத்தாசையாக இருந்தால் தானே வயசான காலத்தில் எனக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். வீட்டுக்கு மருமக வந்த பின்பும் கூட நானே எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும்னா அது எப்படிப்பா முடியும்? சரிம்மா, இப்போ உங்களுக்கு சாப்பாடு தானம்மா தயார் பண்ணணும். உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள், நான் உங்களுக்கு தயார் பண்ணி தரேன். உன்னை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணதெல்லாம் இந்த வீட்டு வேலை செய்கிறதுக்கா? நீ முதல்ல உன்னோட மனைவியை வேலைக்கு போக வேணாம்னு சொல்லு. உடனே ரவி, இல்லைம்மா என்று தலையை சொரிந்தபடி, அது எப்படிம்மா முடியும்? இங்கே பாரு ரவி, எனக்கு அதெல்லாம் தெரியாது. என்னால் இனிமே இந்த வயசான காலத்தில் அடுப்படி வேலையெல்லாம் செய்ய முடியாது. உன்னோட மனைவி வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டா வீட்டில் இருந்து ஏதாவது வேலை செய்ய சொல்லு. இல்லைம்மா, அவளோட படிப்புக்கு வீட்டில் இருந்து வேலை செய்ய முடியாது. ஏன், நம்ம பக்கத்து வீட்டு மரகத மருமக அவ கூட வீட்டில் இருந்து தான் வேலை பார்க்குறா என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே அந்நேரம் பார்த்து வீட்டிற்குள் நுழைந்தாள் மருமகள் பானு. உடனே தனம், வாமா போய் முகத்தை அலம்பிட்டு வா, நான் உனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். சரிம்மா என்று சொல்லிக்கொண்டு தனது அறைக்கு சென்றாள் பானு. பின்பு தனம் ரவியை பார்த்து, முதல்ல போய் உன் மனைவி கிட்ட இதை பற்றி பேசு. ரவி என்ன செய்வது என்று தெரியாமல் பானுவின் பின்னால் நடந்தான். ரவி அங்கே பானுவை பார்த்து, பானு. சொல்லுங்க ரவி. இல்லை, நீ எதுக்காக இப்படி வேலைக்கு போய் கஷ்டப்படணும்? பேசாமல் வீட்டில் இருந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம்ல. ஓஹோ, இந்த கேள்வி உங்களுடையதா இல்லை உங்கள் அம்மாவுடையதா? இல்லை, நீயும் தினம் ரொம்ப களைப்பாக தான் வீட்டுக்கு வர்ற. எனக்கே உன்னை பார்க்க ரொம்ப பாவமாக இருக்குது. அதனால் எதுக்கு இந்த வேலைக்கு போகணும்? அது மட்டும் இல்லை, நமக்கு கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆகுது. நான் வீட்டுக்கு வர நேரம் நீ வேலைக்கு போகிற. அதனால் நாம் தனியாக பேசுறது கூட இந்த வீட்டில் சந்தர்ப்பம் கிடைக்கிறதில்ல. அதனால் நீ இந்த வேலையை, ஓஹோ, இந்த வேலையை விட சொல்லி உங்கள் அம்மா உங்களுக்கு சொன்னாங்களா?
என்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ரவி? அன்றைய நாளை ரவி நினைத்து பார்த்தான். அந்த நேரம் ரவியும் பானுவும் தனியாக ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்தபடி ஒருவருக்கொருவர் தங்களது எதிர்கால கல்யாண வாழ்க்கையை பற்றி பேசிக்கொண்டிருந்தனர். ரவி பானுவை பார்த்து, எனக்கு ஒரு வேலைக்கு போகிற பொண்ணு தான் திருமணம் செஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். நான் விரும்பினது மாதிரியே நீங்கள் எனக்கு கிடச்சிட்டிங்க. பொண்ணுங்கன்னா கண்டிப்பாக வேலைக்கு போகணும், ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட் கண்டிப்பாக இருக்கணும். அதற்கு பானு, எனக்கும் வேலைக்கு போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். நான் வேலைக்கு போகிறத அனுமதிக்கிற ஒரு கணவர் தான் நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உங்களை மாதிரி தான் நானும் ரொம்ப ஆசையாக இருந்தேன். பெண்கள் எல்லாருமே ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்டாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்வது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உடனே ரவி, நீங்கள் திருமணத்துக்கு பிறகும் கூட வேலைக்கு செல்ல உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் தாராளமாக வேலைக்கு போகலாம். எனக்கு அதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. அப்போது நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்கன்னு இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ரவி? கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வேலைக்கு போகிற பொண்ணு தான் எனக்கு வேணும்னு கேட்டீங்க. ஆனால் இப்போ உங்கள் அம்மா சொன்ன ஒரு வார்த்தைக்காக என்னை வேலைக்கு போக வேணாம்னு சொல்கிறீங்க. நான் இவ்வளவு நாள் படித்தது கஷ்டப்பட்டது எல்லாமே இந்த வீட்டில் சமைப்பதற்காக தானா? எனக்கென்று எந்த ஒரு விருப்ப வெறுப்பும் இருக்கக்கூடாதா? ஆடை கூட உங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் போடணும். அவள் பேசியதை கேட்டவுடன் ரவி, இல்லை பானு, நீ பேசாதீங்க, இனிமே ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க என்று கோபத்தில் தனது கதவின் அறையை தாளிட்டு கொண்டான். பின்பு சாப்பிடுவதற்காக தரையில் அமர்ந்தான் ரவி. உணவுகளை கொண்டு வந்து பரிமாறத் தொடங்கினாள் தாய் தனம். அப்போது உணவை தட்டில் பரிமாறிக்கொண்டே தனம் ரவியை பார்த்து, என்னடா உன் பொண்டாட்டிக்கிட்ட வேலைக்கு போகிறத பற்றி பேசுனியா? இல்லைம்மா. அவ வேலைக்கு போகட்டுமே. என்னடா உன் பொண்டாட்டி வேலையை விடமாட்டேன்னு உன்கிட்ட சொன்னாளா? அப்படி இல்லைம்மா, அவளுக்கு வேலைக்கு போக பிடிச்சிருக்கு, அதனால அவள் வேலைக்கு போகிறா. ஓஹோ, புரிஞ்சு போச்சுடா, எனக்கு இப்போ எல்லாம் புரிஞ்சு போச்சு. ரூமுக்குள்ளே போனதும் உன் பொண்டாட்டி உனக்கு மகுடி ஊதுற மாதிரி மகுடி ஊதிருக்கா, நீயும் அதை கேட்டு மயங்கி என்கிட்ட இப்படி பேசிகிட்டு இருக்க. அப்படின்னா வயசான காலத்தில் உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் தான் சமைச்சு போடணுமா? ஏன் அந்த மகாராணி இந்த வீட்டில் இருந்து வேலை செஞ்சா ஆகாதா? உடனே ரவி, அம்மா என்று தனது தாயின் கையை பிடித்தபடி ரவி, அம்மா நீங்கள் எப்படி நான் படித்து ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருக்கணுங்கிற ஆசையில் என்னை படிக்க வச்சிங்களோ அதே எண்ணத்தில் தானே அவளோட அப்பாவும் அம்மாவும் அவளை இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லை, அவள் இந்த அளவு படித்தது எல்லாமே ஒரு நல்ல வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தானே. கல்யாணம் பண்ண ஒரே காரணத்துக்காக அவளை வீட்டோட முடங்கி கிடக்க சொன்னால் அது என்னம்மா நியாயம்? அவளுக்கு வேலைக்கு போக வேண்டிய கட்டாயம் இருந்தால் கூட வீட்டு வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கும் எனக்கும் வேண்டிய சாப்பாடு எல்லாம் சமைச்சு வச்சுட்டு தானே வேலைக்கு போகிறா. ஏதோ இரவு நேரம் மட்டும்தான் நீங்கள் சமைக்க வேண்டி வருது. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன். அதுக்காக அவள் ஆசையும் கனவையும் நாம் அழிக்க எனக்கு விருப்பம் இல்லைம்மா. எனக்கு நீங்கள் எப்படி முக்கியமோ அது போல தான் எனக்கு என்னோட மனைவியும். அவள் என்னை நம்பி வந்தவம்மா. அவளை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு என்று ரவி பேசியதை கேட்ட பானு, நாம தான் அவர் அம்மா பிள்ளைன்னு இவ்வளவு நாளாக தப்பாக நினச்சிட்டு இருந்திருக்கோம். ஆனால் அவருக்கும் நம்ம மேலே ஏதோ ஒரு ஓரத்தில் பாசம் இருக்குது என்று ரவியின் சூழ்நிலையை பானு அன்று புரிந்து கொண்டாள். நம்முடைய வீடுகளில் இது போன்ற நிகழ்வுகள் நடப்பது உண்டு. ஒரு சில ஆண்கள் முழுமையாக தனது தாயின் கட்டுப்பாட்டில் இருந்தபடி தனது மனைவியின் சிறு சிறு ஆசைகள் மற்றும் கோரிக்கைகளை தனது தாயின் பேச்சை கேட்டு செய்ய தவறுவதும் உண்டு. ஒரு சில மாமியார்மார்களும் இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தனது மகனை தனது கட்டுப்பாட்டில் வைத்து மருமகளை துன்புறுத்துவதும் உண்டு. ஆனால் இதனை ஆண்கள் நீங்கள் தான் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். தாயாக இருந்தாலும் கூட திருமணமான இருவருக்கும் இடையே அளவுக்கு அதிகமாக தனது கருத்துக்களை திணிப்பது கணவன் மனைவி இடையே பிரச்சனைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். திருமணத்திற்கு பிறகும் கூட தனது அம்மாவின் பேச்சை மட்டுமே கேட்டு நடக்கும் ஒரு சில ஆண்களால் பல பெண்களின் வாழ்க்கை இன்று சித்திரவதைதான். தாயாக இருந்தாலும் கூட அளவுகோல் அறிந்து நடக்க வேண்டும் என்ற இன்றைய கருத்தோடு இந்த கதையை நான் முடித்துக்கொள்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம கமெண்ட்ல எஸ் என்று பதிவிடுங்க.
Story time 6 Tamil சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.